நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள் நீதிமான்களோ சிங்கத்தை போலே தைரியமாய் இருக்கிறார்கள் தேசத்தின் பாவத்தின் அதன் அதிகாரிகள் அநேகராய் இருக்கிறார்கள் புத்தியும் அறிவும் உள்ள மனுஷனாலோ அதன் நற்சீர் நீடித்திருக்கும் ஏழைகளை ஒடுக்குகிற தரித்திரன் ஆகாரம் விளையாதபடி வெள்ளமாய் அடித்துக் கொண்டு போகிற மலையைப் போல் இருக்கிறான் வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரை புகழுகிறார்கள் வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறவர்களோ அவர்களோடே போராடுகிறார்கள் துஷ்டர் நியாயத்தை அறியார்கள் கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள் இரு வழிகளில் நடக்கிற திரியாவரக்காரன் ஐஸ்வர்யவானா இருந்தாலும் நேர்மையாய் நடக்கிற தரித்திரன் அவனிலும் வாசி வேத பிரமாணத்தை புத்திரன் போஜன பிரியருக்கு இருக்கிறவனோ தன் தகப்பனை அவமானப்படுத்துகிறான் அநியாய வட்டியினாலும் ஆதாயத்தினாலும் தன் ஆஸ்தியை பெருக பண்ணுகிறவன் தரித்திரர் பேரில் இறங்குகிறவனுக்காக அதை சேகரிக்கிறான் வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்குகிறவனுடைய ஜபமும் அருவறுப்பானது உத்தமர்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடத்துகிறவன் தான் வெட்டின குழியில் தானே விழுவான் உத்தமர்களோ நன்மையை சுதந்திரிப்பார்கள் ஐஸ்வர்யவான் தன் பார்வைக்கு ஞானவான் புத்தியுள்ள தரித்திரனோ அவனை பரிசோதிக்கிறான் நீதிமான்கள் களி கூறும்போது மகா கொண்டாட்டம் உண்டாகும் துன்மார்க்கர் எழும்பும் போதோ மனுஷர் மறைந்து கொள்கிறார்கள் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் எப்பொழுதும் பாக்கியவான் தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான் ஏழை ஜனங்களை ஆளும் துஷ்ட அதிகாரி கெர்ச்சிக்கும் சிங்கத்துக்கும் அலைந்து திரிகிற கரடிக்கும் ஒப்பாயிருக்கிறான் பிரபு புத்தியினனாயிருந்தால் அவன் செய்யும் இடுக்கண் மிகுதி பொருளாசியை வெறுக்கிறவன் தீர்க்காய்சை பெறுவான் இரத்த பழிக்காக ஒடுக்கப்பட்டவன் குளியில் ஒழிக்க ஓடி வந்தால் அவனை ஆதரிக்க வேண்டாம் உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான் தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தியாவான் வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசிர்வாதங்களை பெறுவான் ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ தப்பான் முகதாட்சிணியம் நல்லதல்ல உள்ளவன் ஒரு துண்டு அப்பத்துக்காக அநியாயம் செய்வான் கண்ணன் ஆகிறதற்கு பதறுகிறான் வறுமை தனக்கு வருமென்று அறியாதிருக்கிறான் தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான் தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிட்டு அது அல்ல என்பவன் பால் கடிக்கிற மனுஷனுக்கு தோழன் பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான் கத்தரை நம்புகிறவனோ செழிப்பான் தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன் ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான் தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான் தன் கண்களை ஏழைகளுக்கு விளக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும் துன்மார்க்கர் எழும்பும் போது மனுஷர் மறைந்து கொள்ளுகிறார்கள் அவர்கள் அழியும் போதோ நீதிமான்கள் பெருகுகிறார்கள் ஆமேன் ஆமேன்